அது யாசிப்பது விஷயத்தில் உள்ள பிரச்சனைகளை வந்து நம்ம முதல்ல வந்து கவனிச்சுக்கணும். யாசகம் கேட்பது, யாசகம் கொடுப்பது ரெண்டு இருக்குது. யாசகம் கொடுப்பவர் யார், யாசகம் கேட்பவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் யதுல் உல்யா ஹைரும் மின் யதிஸ் சுஃப்லா. உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட எப்போதும் சிறந்தது. உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட எப்போதும். நீங்கள் வந்து உயர்ந்த கையாக இருங்க, தாழ்ந்த கையாக இருக்காதீங்க. வளமையாக யாசகம் கேட்டுக்கொண்டே இருப்பவர் நாளை மறுமை நாளில் தோல் இல்லாதவராக, சதை இல்லாதவராக என்ன செய்வார்? முகத்தில் கன்னத்தில் சதை இல்லாதவராக என்ன செய்வார்? எலும்போடு என்ன செய்வார்? கோரமான காட்சியோடு வருவார் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்மள்கிட்ட ஒருத்தர் யாசகம் கேட்குறார், நம்மளால் தர முடியல. நீங்கள் யாசகம் தர முடியல அப்படின்னா அவங்கள வந்து விரட்டாதீங்க. வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர். யார் உங்களை கேட்டு வராங்களோ அவங்கள்ட்ட கடுமையான வார்த்தைகளை கொண்டு அவங்கள என்ன செய்யாதீங்க, விரட்டாதீங்க. உங்களால் தர முடியல அப்படின்னா நல்ல வார்த்தையை கொண்டு அவங்கள திருப்பி அனுப்புங்க. சரிங்களா? இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய விஷயம். இப்போ யாசகம் கேட்டவர் திரும்ப திரும்ப வரார். அவர் எத்தனை முறை வந்தாலும் ஒன்று அவருக்கு கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணுமே தவிர அவரை விரட்டுவதற்கும் அவரை பற்றி ஆய்வு செய்வதற்கும் நமக்கான அவசியம் கிடையாது. இப்போ நிறைய இடத்துல யாராவது கேட்டு வராங்க அப்படின்னா இவருக்காக கொடுத்தீங்க, அவர் அப்படி இப்படி, அந்த ஆய்வு வேணாம். அவங்க கேட்குறாங்க, கேட்குறதும் கேட்குறது அவருடைய விஷயம், கொடுக்கறது எனக்கு தேவை உள்ள விஷயம். நான் கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம், தவிர்த்துக்கிறதா இருந்தால் தவிர்த்துக்கலாம். சரிங்களா? இதுதான் யாசகத்தினுடைய ஒரு நார்மலான ஒரு அடிப்படை தெரிஞ்சுக்கணும். கொடுக்கிறவர் சிறந்தவர், வாங்குறவரை விட கொடுக்கிறவர் சிறந்தவர். கேட்பவர் எப்போதுமே யாசகம் கேட்பவராக இருந்தார் அப்படின்னா அவர் நாளை மறுமையில் இந்த தோற்றத்தில் தான் வருவார் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. விரட்டாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன். இப்போ வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு அடுத்த ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் வந்து உன்னிடத்தில் உணவு கேட்டேன், நீ என் உணவை கொடுத்திருந்த அப்படின்னா என்னை நீ அவரிடத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நான் உன்னிடத்தில் ஆடை கேட்டேன், அந்த ஆடையை கொடுத்திருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஹதீஸ் வந்து இருக்குது, சரியான ஹதீஸ். அதாவது அவசிய தேவையுடன் ஒருத்தர் வராரு, அவருடைய தேவையை நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கான கெப்பாசிட்டிலையும் நீங்கள் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? இப்போ இன்றைக்கி நார்மலாக பள்ளிவாசல் ஓரமாக உட்காந்துருக்கிறவங்க அடிப்படையில் சொல்லப்படலை இது. ஏன்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கையேந்தி உட்காந்துருக்கிறாங்க. அது நோம்பில் வந்து எல்லாருமே துண்டை போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு வந்து உட்காந்துருக்கிறாங்க. அது நீங்கள் கொடுங்க கொடுக்காம போங்க அப்படிங்கிறது விஷயம். ஒருவர் தேவை உடை பசியுடன் இருக்கிறார், பசியோடு இருக்கிறார் அப்படின்னா அந்த பசியை போக்குவதும் பசியோடு இருப்பவர்களுக்கு நீங்கள் உணவை கொடுக்க தூண்டுறதும் வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய மரபு.
நாளை மறுமை நாளில் தண்டனைக்குரிய குற்றங்களில் ஒன்று என்ன அப்படின்னா, ஏழைக்கு உணவளிக்காதது தண்டனைக்குரிய குற்றங்களில் ஒன்று, உணவளிக்க தூண்டாதது தண்டனைக்குரிய குற்றங்களில் ஒன்று அப்படிங்கிறத மார்க்கம் வந்து நமக்கு சொல்லி காட்டுது. இது யாரை குறிக்குது அப்படின்னா, ஒரு சமூகத்தில் அவர் வந்து தேவை உடையவராக வந்து நம்மள்ட்ட நிற்கிறாரு. அவர் உண்மையிலே தேவை உடையவர், அவர் பசியோடு நிற்கிறாரு, தாகத்தோடு நிற்கிறாரு. அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பும் என்கிட்ட இருக்குது. அப்படி இருந்தும் நான் வேண்டுமென்றே புறக்கணித்து அவரை வந்து அவருக்கு தராமல் அனுப்புறது. அப்படி அனுப்பக்கூடியவர் வந்து அதைத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுறானே தவிர, சாதாரணமாக யாசகம் கேட்குறாங்கல்ல அவங்கள வந்து இதில் சேர்க்கலை. அதாவது ஒருத்தர் கேட்டு வராருங்க, கேட்டு வந்தால் நாளைக்கு பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலான்னு சொல்லாதீங்க. வராரு, கொடுக்க முடிஞ்சால் இருக்குன்றதை கொடுக்கணும், இல்லையா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும், அவ்வளோதான். நாளைக்கு நாளைக்கு தரேன் அப்புறம் வா அப்படின்னு அலைக்கழிக்கக்கூடிய நோக்கத்தில் கண்டிப்பாக சொல்லக்கூடாது. ஒருவேளை உண்மையிலே தர மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அப்புறம் வாங்கன்னா வந்தால் என்ன செய்யணும், கொடுத்துடணும்.